மனிதன் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருப்பார். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார்கள். ஆலயத்திற்கு நாம் எதற்காக செல்கின்றோம்? ஆலயத்திற்கு நாம் எதற்காக செல்கின்றோம்? நாம் வேளாங்கண்ணி கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். சென்னையில் இருக்க பெசன்ட் நகர் அங்கே இருக்க வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். இப்போ ஓரியூர் கோயிலுக்கு வேறு போகிறோம். அந்தோனியார் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். இறுதியாண்டவருடைய கோயிலுக்கு போக வேண்டும் ஆசைப்படுகின்றோம். நாம் எதற்காக இந்த ஆலயத்திற்கு நாம் செல்ல ஆசைப்படுகின்றோம்? மன்றாடுவதற்கா, அல்லது இறைவனை காணுவதற்கா, அல்லது அமைதி தேடி செல்கின்றோமா? எதற்காக? முதல் வேலை தீர்த்தத்தை வாங்கணும். எந்த கோயிலில் போனாலும் என்ன பண்ணணும்? லைனில் நின்று தீர்த்தம் வாங்கணும். ரெண்டாவது சுரூபங்களை வாங்க வேண்டும். எல்லாம் மாதா சுரூபம் வீட்டில் பத்து அடி அல்ல அஞ்சு அடி உள்ள சுரூபத்தை வாங்கணும். அதுக்கடுத்து பார்த்தா இந்த மந்திரிக்கப்பட்ட கயிறு. ஒரு பையனோட கேட்டேன், என்னடா கயிறு? கோணாங்குப்பம் மாதா கோயில் கயிறு. மாதா எப்படா கயிறு கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி கேட்டேன். ஏன்னா மந்திரிக்கின்ற கயிறு, அந்த தாயத்து, இதெல்லாம் வாங்குறதுக்கு நம்ம போகிறோம். கடைசியாக இதுதான் ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு செயல், செல்ஃபி எடுப்பதற்கு. செல்ஃபி ஃபோட்டோ எந்த கோயிலுக்கு போனால் முதல்ல என்ன பண்ணுவோம்? பிதாசத்தை போடுறோமான அதில் முதல்ல அந்த கோயிலில் இருந்து நான் அந்த கோயிலில் இருக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ணுவோம்? நம்முடைய டிபியில் டிஸ்பிளேயில் வைக்கிறோம். ஒரு முறை நேற்று கூட பார்த்தேன், இந்த பாதயாத்திரை வரவங்க ஒரு பாப்பா என்ன பண்ணுது, கோயிலில் வந்து சும்மா சுற்றிட்டு போயிடுச்சு. ஆனால் கோயிலுக்கு முன்னாடி வந்து அது அழகாக மண்டியிட்டு, அவ்வளோ பக்தி கோயிலில் கிடையாது, மண்டியிட்டு பின்புறத்துலேருந்து ஒரு பாப்பா நம்ம ஃபோட்டோ எடுக்குது. எது முன்னாடி வந்து ஜெபம் சொல்கிற மாரி, ஆனால் அது உண்மையாக ஜெபம் சொல்லவில்லை. அந்த புகைப்படத்திற்காக அது வந்து ஃபோர்ஸ் கொடுக்குது. இறையேசுவில் பிரியமானவர்களே, இதற்காக தான் நாம் ஆலயத்திற்கு செல்கின்றோமா என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது, ஆலயம் என்பது இறைவன் வாழக்கூடிய வீடு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஆலயத்திற்கு நான் செல்கின்ற பொழுது அந்த ஆலயத்துடைய மகத்துவத்தை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆலயத்திலே நான் இறைவனை கண்டுகொள்ள வேண்டும். என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற துன்பத்தை, என் மனதில் இருக்கின்ற வேதனை, எனக்கு எதிராக செயல்பட்டவரை நான் மன்னிக்கக்கூடிய அந்த செயலை இறைவன் எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த ஆலயத்திலிருந்து தான் நான் பெற்று செல்ல வேண்டும் என்று அந்த நம்பிக்கை நம்மிடம் வளர வேண்டும். இறையேசுவில் பிரியமானவர்களே, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, காலையில் இந்த ஆறு மணி திருப்பலிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு காவி உடை அணிந்த ஒரு இந்து மனிதர், காவி உடை அணிந்த ஒரு இந்து மனிதர் இந்த ஆறு மணி திருப்பலி முடிந்த உடனே என்ன பண்ணுவார்? வந்த உடனே அந்த அருவுக்காலை தொட்டு கும்பிடுவார். அந்த கோயிலுடைய வாசப்படி தொட்டு கும்பிட்டு நேராக அங்கே வந்து இந்த ஆலயத்தை பார்த்து ஒரு சாஷ்டாங்கமாக ஒரு வணக்கம் செலுத்தி அப்புறம் போவார். ஒரு இந்து மனிதர். இறையேசுவில் பிரியமலை, இத்தகைய நம்பிக்கை இறைவன் இந்த ஆலயத்திலே இருக்கின்ற என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் பல முறை என்னுடைய வீட்டிலே ஏன்னா சந்தோஷமா இருக்க முடியல, ஆனால் இங்கே மகிழ்ச்சியாக இருக்கின்றது, அது தவறு கிடையாது. நான் உறவினோடு உறவினரோடு நான் சந்தோஷமாக இந்த இடத்துல அமர்ந்து நான் பேசுவதற்காக மட்டும்தான் இந்த ஆலயத்தை நான் பயன்படுத்துகின்றேனா?
அல்லது நான் இறைவனை கண்டுகொள்ள விரும்புகின்றேனா என்று சிந்திக்கின்ற பொழுது இறைவன் இந்த ஆலயத்தின் மூலமாக நமக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். எனவேதான் கடவுள் இந்த ஆலயத்தின் மூலமாக நாம் ஆசிரை பெற்று நம் வீட்டிற்கு சென்று அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்காகத்தான் இறைவன் இந்த ஆலயத்தை உருவாக்குவதற்கு மனிதர்களுக்கு கட்டளையிடுகின்றார். இறை இயேசுவில் பிரியமானவை, தந்தை கடவுள் இறைவன் கட்டிய முதல் ஆலயம் எது? கடவுள் கட்டிய முதல் ஆலயம் மண்ணில் தான் கட்டியிருக்காரு. எந்த ஆலயமாக இருக்கும்? கடவுள் கட்டிய முதல் ஆலயம் எந்த ஆலயமாக இருக்கும்? தொடக்க நூல் அதிகாரம் ரெண்டு இறைவார்த்தை ஏழு. அந்த ஆலயம் கட்டுவதற்கு ஜல்லி தேவையில்லை, சிமெண்ட் தேவையில்லை, கம்பி தேவையில்லை. கடவுள் ஒரு அழகாக கட்டுகின்றார். கடவுள் நிலத்தில் மண்ணால் மனிதனை உருவாக்குகின்றார். யாரு? நம்ம தான் ஆலயம் மண்ணில் உருவாக்குறார். மண்ணிலார் உருவாக்கப்பட்டு அவன் நாசிகளில் உயிர் மூச்சு ஊத மனிதன் உயிர் உள்ளவனானான். அப்ப கடவுள் கட்டிய முதல் ஆலயம் மனிதன். இந்த மனிதன் தான், நாம் தான் ஒரு ஆலயமாக இறைவன் உருவாக்குகின்றார். இந்த உடலை ஆலயமாக உருவாக்குகின்றார், மண்ணிலிருந்து உருவாக்குகின்றார். இந்த ஆலயத்திலே இறைவன் அவருடைய ஆசிரியை உயிர் மூச்சு கொடுக்கின்றார். எனவே நாம் தூய்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகின்றார். ஆனால் நாம் பாவத்திலே விழுந்து விடுகின்ற பொழுது, நாம் தூய்மையற்று இருக்கின்ற பொழுது இறைவன் ஆலயம் கட்டுவதற்கு இறைவன் உதவுகின்றார். எனவேதான் தொடக்க நூலிலே விடு விடுதலை பயண நூலிலே பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது இறைவன் ஆலயம் கட்டுவதற்கு அனுமதிக்கின்றார். அந்த ஆலயத்திலே மூன்று பொருட்கள் இருக்கின்றன. ஒன்று ஆரோனின் கை, அந்த கைத்தடி. அந்த ஆரோனின் கோலானது எதை காட்டுகிறது என்றால் இஸ்ராயல் மக்களுடைய அடிமைத்தனத்தை காட்டுகின்றது. இஸ்ராயல் மக்கள் அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களை மீட்டு இருக்கின்றார். அந்த பத்து கட்டளையானது மக்கள் உண்மையான வழியில் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த பத்து கட்டளை குறிக்கின்றது. அந்த மன்னா உணவானது இறைவன் எப்பொழுதும் நம்மை அந்த வயிறார உணவறிந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இதன் மூலமாக கடவுள் நம்மை எப்பொழுதும் வழி நடத்துகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் வெளிப்படுத்துகின்றார். இறை இயேசுவில் பிரியமானவை, எனவேதான் இந்த இத்தகைய பொருளை அந்த ஆலயத்தில் வைத்து வழிபடுவதற்கு இறைவன் அனுமதிக்கின்றார். ஆனால் இந்த நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது அந்த ஆலயமானது வியாபார சந்தையாக, கள்வரின் கூடமாக மாறுகின்றது. எனவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருத்தத்தோடு சொல்கின்றார், என்னுடைய தந்தையின் இல்லத்தை கள்வரின் குகைகளாக மாற்றாதீர்கள் என்று கூறுகின்றார். ஏனென்றால் அந்த ஆலயத்தில் வருகின்ற வருமானமானது அந்த குருக்களுக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்கின்றது. எனவேதான் பத்தொன்பது வயது தாண்டிய ஒவ்வொரு மனிதரும் அந்த ஆலயத்துக்கு வரி செலுத்த வேண்டும். எனவே அந்த ஆலயத்திற்குள் வருகின்ற பொழுது அவர்கள் பலி பொருட்களை எடுத்து வர முடியவில்லை. எனவே ஆலயத்துக்கு முன்பாக ஆடு மாடு புறாக்களை விற்று அதன் மூலமாக அவர்கள் சம்பாதித்துக் கொள்கின்றார்கள். நாணயத்தை மாற்றுவது, அந்த நாணயமானது ரோமை உரிமைக்குரியது. எனவே அந்த எருசலேமுக்கு அந்த வரியானது அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றார்கள். எனவே அந்த நாணயத்தின் மூலமாக வியாபார சந்தையாக மாற்றுகின்றார்கள். வியாபாரம் என்றாலே அங்கு உண்மையானது இல்லாமல் போய்விடுகின்றது, நீதி நீதியானது இல்லாமல் போய்விடுகின்றது. எனவே வியாபாரம் எங்கு வருகின்ற பொழுது அங்கு உண்மையானது மறைக்கப்படுகின்றது. எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவை அனைத்தையும் அப்புறப்படுத்துகின்றார். எனவேதான் அவர் கூறுகின்றார், இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நான் ஆலயத்தை கட்டி எழுப்புவேன் என்று கூறுகின்றார். இந்த ஆலயமானது இடிந்து விடுகின்றது. மூன்றே நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் பெற்று எழும்புகின்றார். உயிர் பெற்று அவர் ஒவ்வொரு திருப்பலியிலும் நற்கருணையிலும் உலகம் முழுவதும் ஆலயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே அந்த நற்கருணை மூலமாக ஒவ்வொரு திருப்பலியின் மூலமாக இறைவன் அந்த ஆலயத்திலிருந்து என்னுடைய உடல் என்கின்ற ஆலயத்திற்கு இறைவன் நம்மிடம் வருகின்றார். ஆனால் நாம் எப்படிப்பட்ட தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது நாம் அதை புரிந்து கொண்டு வாழ்ந்து வாழ வேண்டும். எனவேதான் கொரிந்தியர் மூலமே நம்முடைய உடல் என்பது இறைவனின் ஆலயமாக இருக்கின்றது. அந்த ஆலயத்திலே இறைவனை நாம் தூய்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தான் இன்றைய முதல் வாசகத்திலே பத்து கட்டளையின் மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்றது. மூன்று கட்டளை கடவுளுக்கு கொடுக்கப்படுகின்றது. மீதி நான்காவது கட்டளை தாய் தந்தையை மதித்து நடக்க வேண்டும் என்று கூறுகின்றது. மீதி இந்த ஐந்திலிருந்து பத்து வரை சமுதாயத்திலே பிறருக்கு நாம் துன்பத்தை கொடுக்கக்கூடாது என்பதை இறைவன் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவை அனைத்தையும் இரண்டே கட்டளையில் அவர் சுருக்கி விடுகின்றார். ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, தன்னைத்தான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று இரண்டு கட்டளையில் இறைவன் முடித்து விடுகின்றார். இறை இயேசுவில் பிரியமானவரே, எனவே என்னுடைய உடல் என்கின்ற ஆலயத்தை, என்னுடைய உள்ளம் என்கின்ற ஆலயத்தை நான் இறைவனை வரவேற்க நான் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் நான் அனைவரும் அன்பு செய்து வாழ வேண்டும், அனைவரும் மன்னித்து வாழ வேண்டும். எனவே நான் இப்படி மன்னித்து வாழ்கின்ற பொழுது இந்த ஆலயத்திற்கு வந்து என்னுடைய உடல் என்கின்ற ஆலயத்தை நான் தூய்மையாக்கி செல்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய உள்ளத்தில் நற்கருணை ஆண்டவர் வருகின்றார், வந்து வாசம் செய்கின்றார் என்பதுதான் இறைவன் இன்றைய வார்த்தையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே தூய்மையான உள்ளத்தோடு வாழ்வோம். இந்த கடவுள் கொடுத்த இந்த உடல் என்கிற ஆலயத்தை தூய்மையாக்குவோம். இவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.